கிறிஸ்தவ ஜனங்களை இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஊட்டியில் ஒரு ஒட்டுண்ணி இருக்குன்னு ஏற்கனவே போன வீடியோவில் கூறியிருந்தேன். அந்த ஒட்டுண்ணியை குறித்து தான் பார்க்க போகிறோம். அந்த ஒட்டுண்ணி ஆகிய பாஸ்டருக்கு வந்து இப்போ மிகப்பெரிய கோபம் வந்துட்டு ஒரு கோபத்தில் வந்து வெடிச்சிட்டாரு. அது என்ன கோபம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
கள்ள போதகர்கள், கள்ள கிறிஸ்துக்கள், கள்ள ஊழியர்கள், கள்ளர்களை பத்தி அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணி அவனை அப்படியே கேடு கட்டவனா, மகா கேடு கட்டவனா, மட்டமானவனா, பிசாசின் குணமுடையவனா மாத்தி இருக்கீங்களே. கிறிஸ்தவம் நாரி போனது என்று சாட்சி கொடுக்கிற அளவுக்கு மாத்தி இருக்கீங்க. Super success.
இதுதான் பிசாசின் வஞ்சனை. இவங்களும் செயல்பட வந்து பிசாசின் ஆவி அப்படி ட்விஸ்ட் பண்ணி வஞ்சித்து பேசுகிறார் பாருங்க. எங்க பால் தினகரன், மோகன் சி லாசரஸ் இன்னும் சர்ச்சை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை பேர்களும் சொத்து மேலே சொத்தாக கோடி கோடி கோடியாக சேர்த்து கொண்டு அவர்கள் ராஜா போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விசுவாசிகளை அடிமை மாதிரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகையால் விசுவாசிகளே சிந்தியுங்கள், எங்கள் மூலமாக கிறிஸ்தவம் நாரடிக்கப்படுகிறதா, இல்லை சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து விசுவாசிகளை ஏமாற்றி வஞ்சிக்கிற ஊழியர்களால் கிறிஸ்தவம் நாரடிக்கப்படுகிறதா என்று.
ஆகையால் நாங்கள் கிரிட்டிசிசம் பண்றோம் என்றால் நாங்கள் அவர்கள் சொத்து சேர்க்கிறத நாங்கள் எடுத்து சொல்றோம். நாங்கள் கிறிஸ்துவ நாமத்தை மகிமை தான் படுத்துகின்றோம். இப்போ அடுத்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அங்க இருக்கிற கிறிஸ்துவை அறியாதவர்களும் சரி, இப்பதான் ஏற்றுக்கொண்டவர்களும் சரி, என்ன பண்றாங்கன்னா, நீங்க பேசுற அந்த வீடியோவை டபார்னு யூடியூப்ல எடுத்து டப்புன்னு போட்டு இந்தா அப்படின்னு இப்படி காமிச்சு, இங்க இருக்கிறவன் கிறிஸ்தவன் தானே, அவன் ஒரு ஊழியக்காரன் தானே, நீ ஒன்னு செய்யி, போய் இந்த கிறிஸ்துவ பத்தி அவனுக்கு சொல்லி அவனை ஒழுக்கமா நடக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து உன் கிறிஸ்துவை எனக்கு சொல்லுன்னு சொல்றாங்க. இதற்கு உங்களுடைய பதில் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க.
யூடியூப்ல நீங்களாம் வீடியோஸ், ட்ரெண்டிங் வீடியோஸ், நீங்கள் கிரிட்டிசிசம் வீடியோ போடுறதுனால நாங்கள் போய் இப்போ சுவிசேஷமே சொல்ல முடியலை, சுவிசேஷமே சொல்ல முடியலை. எவ்வளோ பெரிதான கிறிஸ்தவத்துக்கு ஒரு அவப்பெயரை நீங்கள் உண்டு பண்ணிட்டீங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்ட்டு இவர் வந்து கூறுகிறார். இவர் எப்படி இப்போ வந்து இவ்வளோத்துக்கு சடக்குன்னு சப்ஸ்கிரைபர் ஏற்றி ஃபேமஸ் ஆனார் என்றால், ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசி அப்படி ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கிறேன், அவர் நல்லா ஊழியம் பண்ணினார், அது ஊழியம் பண்ணினார். இவரே ஃபர்ஸ்ட் மனம் திரும்பலை, இவர் எப்படி போய் இன்னொருத்தர் போய் மனம் திரும்ப வைக்க முடியும்? அங்கே இருக்கிற விவசாய மக்கள் அவங்க நல்லா வெயில நின்று உழைச்சி சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. நீ எப்படி சம்பாதிச்சுட்டு இருக்க? நீ நல்லா சொகுசாக உட்காந்துக்கிட்டு காரில் போய்கிட்டு இப்படி ஏழை அப்பாவி விசுகள்கிட்ட காணிக்கையும் தசம பாகத்தையும் பிடுங்கி ஏமாற்றி தின்னுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் போய் சுவிசேஷம் சொன்னால் அப்படி தான் கேட்பான். அவன் ஒழுங்காக உழைச்சிட்டு இருக்கான், அவனையே நீங்கள் கெடுக்க போறீங்க. அதனால முதலாவது உங்களுக்கு மனம் திரும்புதல் உண்டாகட்டும், அதுக்கப்புறம் போய் நீங்கள் சுவிசேஷம் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே சுவிசேஷம் செல்றதுக்கு தடையை உண்டு பண்ணது நாங்களா? நாங்கள் கிடையாது. எப்படி நீ மாற்றி பேசலாம்? இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? எங்களால் சுவிசேஷம் சொல்ல முடியலை, என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஐயா நீங்கள் என் வீடியோ பார்ப்பீங்க, நான் ஒன்று சொல்கிறேன், அதை செய்யுங்க. என்ன அவங்க இப்படி கேள்வி கேட்காங்கல்ல, நேராக பால் தினகரன் வீட்டுக்கு போங்க, நேராக மோகன் சிலாசரஸ் வீட்டுக்கு போங்க. நிறைய சர்ச்சஸ் வச்சுருக்காங்கல்ல, கோடி கோடியை சம்பாதிச்சு ராஜா மாதிரி சென்னையில் எத்தனை கோடியில் கட்டி வச்சிருக்காங்கல்ல, நிறைய பேர் கட்டி கொண்டு இருக்கிறார்கள்ல, அவங்க வீட்டுக்கு நேராக போங்க. உங்களால் நீங்கள் இப்படி இருக்கிறதுனால, உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி அப்படி இருக்கிறதுனால என்னால் சுவிசேஷம் சொல்ல முடியல அப்படின்னா அதுக்கு மேஜர் காரணம் நீங்கள் தான். நீங்கள் இப்படி இருக்கிறதுனால தான் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் இப்படி இருக்காதீங்க, நீங்கள் மனம் திரும்புங்க. மோகன் சிலாஸ் ஐயா அவர்களே, பால் தினகரன் ஐயா அவர்களே, உங்கள் சொத்தை எல்லாத்தையும் நம்ம நீங்கள் சேர்த்தது அதெல்லாம் காணிக்கை தான். காணிக்கை எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வாங்க. நம்ம எல்லாரும் ஒரு ட்ரக்கரில் போவோம், ஒரு ட்ரக்கில் போவோம், ஒரு பெரிய இதுல போவோம், போய் அங்கே போய் இறங்கி நம்ம எல்லாரும் சேர்ந்து இறங்கி போய் ஒவ்வொரு கிராமம் கிராமம் போய் சுவிசேஷம் சொல்லி உங்களுக்கு வந்திருக்கிற காணிக்கைகள் எல்லாமே கடவுளுடைய தானே. அவங்கவுங்களுக்குலாம் எல்லாருக்கும் தேவைகளை சந்திக்கிறவங்களாம் ரூபாயை கொடுத்து, அவங்களுக்கு ஒரு வீடு இல்லைன்னா வீடை கட்டி கொடுத்து, ஒரு பைக் இல்லைன்னா பைக்கை வாங்கி கொடுத்து, எல்லா உதவிகளும் அவங்களுக்கு செய்து விட்டு நம் சுவிசேஷம் சொல்லுவோம், வாங்க ஐயா வாங்க ஐயான்னு. இப்போ நீங்கள் போய் மோகன் சிலாஸ்டையும் பால் தினகரன் சர்ச்சை நடத்திருக்கிற எல்லார் வீட்டுக்கும் போய் அவங்களை கூட்டிட்டு போங்க ஐயா. இதுதான் இன்னைக்கு கிறிஸ்து உங்களோட பேசுகின்றார். கூட்டிட்டு போங்க, அவங்க உங்களை எல்லாரும் கையை கூப்பி வரவேற்பாங்க. அவங்களும் மனம் திரும்புவாங்க, நீங்களும் மனம் திரும்புவீங்க. நன்றி.